தமிழ்க் கலை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து சென்னை ஒய்எம்சிஏ கல்லூரியில் வந்து பட்டிமன்றம் ஒன்று நடக்குது. அதில் வந்து ThiruViKa அவர்கள் ஆற்றிய உரை குறித்து நாம் வந்து பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, தமிழருடைய கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காதல், இன்னொன்று வந்து வீரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காதலும் வீரமும் தான் தமிழனுடைய மிக முக்கியமான கலைகளில் ஒன்று. பல கலைகள் இருக்கிறது. அதில் வந்து ஓவியத்தையும் குறிப்பிடுறாரு. அந்த ஓவியம் வந்து தமிழ்நாட்டில் தான் முதன் முதல்ல வந்து தோன்றியது அப்படின்பதையும் வந்து சொல்கிறாரு. அது அதுக்கு வந்து ஆய்வின் அடிப்படையில் தான் நான் சொல்வதாகவும் சொல்கிறாரு. அஜந்தா குகை ஓவியம் பிரபலமானது அப்படின்றதும் பேசப்பட்டாலும், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓவியங்களே வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டும் அதில் வந்து துல்லியமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. மிக முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதாவது விவாத கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாரு. அதாவது மக்களுக்குள்ள வந்து விவாதம் வந்து பெருகும்போது தான் உண்மையான தீர்வை நோக்கி வந்து செல்ல முடியும். விவாதம் இல்லாதது வந்து ஒரு தீர்வை எட்டவே முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விவாதம் வந்து மிக முக்கியமாக தேவை. விவாதம் என்பது வந்து ஒரு அறிவு சார்ந்தது. அந்த அறிவார்ந்த விவாதங்கள் வந்து நடக்கும்போது தான் ஒரு எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வை வந்து எட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து அந்த கலைகளில் வந்து விவாத கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து சொல்றாரு. இது வந்து நம்ம வந்து விவாதம் என்பது வந்து ஒரு கலையா அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, விவாதம் என்பது தான் ஒரு முக்கியமான கலை. தமிழர்களுடைய கலைகளில் விவாத கலையும் ஒன்று.